அடுப்பில் கடாயை வச்சு நல்லா சூடேற்றிக்கணும். சூடேறின பிறகு அதில் கொஞ்சம் எண்ணெயை ஊற்றிக்கணும். எண்ணெய் நல்லா சூடேறினது பிறகு அதில் கொஞ்சம் கடுகு போடணும். கடுகு நல்லா பொரிஞ்ச பிறகு அதில் ஒரு ஸ்பூன் கடலப்பருப்பு, ஒரு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு போட்டு நல்லா வறுத்துக்கணும். தேவைப்பட்டால் வேர்க்கடலை, முந்திரி பருப்பு போட்டு வறுத்துக்கலாம். இல்லைன்னா அதை விட்டுடலாம். அது பொன்னிறமாக வறுந்த பிறகு அதில் கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கணும். கொஞ்சம் இஞ்சி, 4 பச்சை மிளகா போட்டு நல்லா வதக்கணும். அதில் கொஞ்சம் மஞ்சள் தூள் போட்டுக்கணும். 2 லெமனை புழிஞ்சு சாறை எடுத்து அதில் விதை இல்லாமல் ஊற்றிக்கணும். தேவையான அளவு சால்ட்டு போட்டு நல்லா கொதிக்க விடணும். நல்லா கொதிச்ச பிறகு அதை ஆற விடணும். சாதத்தை வடித்து அதையும் நல்லா ஆற வச்சுருக்கணும். இப்போ நம்ம அந்த கொதிக்க வச்ச லெமன் சாறை சாதத்தில் போட்டு நல்லா கலந்துக்கணும். தேவையான அளவு கொத்தமல்லி கட் பண்ணி போட்டு கலந்துக்கணும். இப்போது Lemon rice ready.